கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினான்காம் வசனம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, நீங்கள் எப்பொழுது ஆகிலும் உங்களுடைய சரீரத்தை குறித்து சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அது எத்தனை ஆச்சரியமான கர்த்தருடைய செயல் என்பதை எப்போதாவது தியானித்ததுண்டா? பொதுவாக நம் உடலில் ஒரு அடிபட்டால் ஆ வலிக்கிறது என்போம், பசித்தால் வயிறு பசிக்கிறது, சாப்பாடு போடுங்கள் என்போம். இதை தவிர பிரதானமாக நாம் எதையும் யோசிப்பதில்லை. நாம் இதுவரை யோசிக்காத பல காரியங்கள் உண்டு. சாதாரணமாக நாம் ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்தி ஐம்பது முறை சுவாசிக்கிறோம். ஒரே நாளில் இருபத்தஞ்சாயிரம் தடவைக்கு மேலாக சுவாசித்து விடுகிறோம். இரவும் பகலும் நுரையீரலாகிய இயந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நம்முடைய எந்த சுய முயற்சியுமின்றி இயற்கையாகவே இயங்கும்படி தேவன் அதை அமைத்திருக்கிறார். தொடர்ந்து பத்து நிமிடத்திற்கு சுவாசிக்க முடியாமற் போனால் மரணம் தான். நம்முடைய இருபத்தி அஞ்சாயிரம் சுவாசங்களும் கர்த்தருடைய கரத்தில் தான் உள்ளது. இதயம் அதிலிருந்து தான் உடலின் பல பாகங்களுக்கும் இரத்தம் செல்கிறது. சுருங்கி விரிந்து தனது வேலையை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கும் இதயம் ஏதோ ஒரு காரணத்தால் இயங்க மறுத்தால் மூளை பகுதிக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடைபடும். மூன்று நிமிடங்கள் இதய துடிப்பு நின்று மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடைபட்டால் மூளை இயங்குவது நின்றுவிடும். பின் பிரெயின் டெட் எனப்படும் நிலைமை தான் ஏற்படும். அதாவது இதயத்தை துடிக்க வைத்தாலும் மூளை வேலை செய்யாததால் உயிர் இருக்கும், ஆனால் உணர்வுகள் இருக்காது. கோமா நிலையில் இருக்கும் நிலை ஏற்படும். இதய துடிப்பு அத்தனை முக்கியமானது. அது நிற்கா வண்ணம் பிறந்த நேரத்திலிருந்து விடாமல் துடிக்க வைத்துக் கொண்டிருக்கும் தேவனுடைய கிருபை எவ்வளவு பெரியது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய உடலில் இருந்து வெளியேறும் கழிவு நீரான சிறுநீர் வெளியேறுவதும் தேவ தயவால் தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏதோ ஒரு காரணத்தினால் சிறுநீரகம் கிட்னி இயங்கவில்லை என்றால் என்ன ஆகும் தெரியுமா? இயற்கையாகவே சிறுநீர் வெளியேறாததால் கழிவு நீர் இரத்தத்தோடு கலந்துவிடும். பின் இரத்தத்தில் யூரியா மற்றும் கிரியாட்டின் அளவு அதிகமாகி டயாலிசிஸ் என்ற முறையின்படி இயந்திரத்தின் மூலம் சிறுநீரை பிரிக்க வேண்டும். அந்த மாதிரியான வேதனை நிறைந்த காரியம் வேறு எதுவும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, நாம் இப்போது சுவாசிப்பது, நம் உடல் உறுப்புகள் நன்றாக இயங்குவது, சிறுநீர் கழிவது எல்லாம் தேவ கிருபையே. நம் உடல் உறுப்புகள் எல்லாம் சரியாக இயங்குவதால் நாம் அதிகமாக இதை பற்றி யோசிப்பதில்லை. தேவனுக்கு நன்றி செலுத்துவதும் இல்லை. ஒரு நாள் மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள். ஏதோ ஒரு உறுப்பு இயங்காததால் மக்கள் படுகிற வேதனையை பாருங்கள். அதன் பின் உங்களது உடல் உறுப்புகளுக்காக தேவனை துதிக்காமல் உங்களால் இருக்க முடியாது. உங்களது ஜெப நேரத்தில் நன்றி செலுத்தினால் அதுவே பத்து நிமிட நேரத்தை எடுத்துக்கொள்ளும். நாம் தூங்குவதும் கர்த்தருடைய பெரிதான கிருபையே. இரவில் தூங்க முடியாமல் தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டும் உறங்காமல் தவிப்பவர்கள் எத்தனை பேர்? உலகில் எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான நோய்களால் பாதிக்கப்பட்டு வருத்தத்திலும் வேதனைகளிலும் தவிக்கும் போது நம்மை தேவன் சுகத்துடன் பலத்துடன் பாதுகாத்து வருகிறாரே, அதுவே அவருடைய பெரிதான கிருபையே. நம்முடைய சுவாசமும் இதய துடிப்பும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவரே அதை நமக்கு இரக்கமாய் தந்திருக்கிறார். ஆகவே உயிரோடு இருக்கும் நாள் வரை தேவனுக்காய் வாழ்வேன் என தீர்மானித்து அவருக்காய் வாழ்வோம். அவருடைய பெரிதான கிருபைக்காய் உள்ளத்திலிருந்து நன்றி செலுத்துவோம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை படைத்து காத்து ரட்சிக்கிற எங்கள் நல்ல தேவனே, உம்மை துதிக்கிறோம். எங்களது சரீரத்தின் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் சீராக படைத்து அவை சீராக அதன் அதன் வேலையை செய்யும்படியாக தேவன் பாராட்டியிருக்கிற கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். ஒரு உறுப்பு சரியாக இயங்காவிட்டாலும் எத்தனை பாடுகள் வேதனைகள், உம்முடைய தயவால் எல்லாம் சரியாக இயங்க வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் வேதனையோடு பாடுகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நினைவு கூறுகிறோம். அவர்களும் உம்மை அறிந்து கொண்டு உம்முடைய சுகமளிக்கும் கிருபைகளை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you all.